பாஜக மதுரை மாநகர் மாவட்ட பரவை மண்டல் துவரிமான் கிளை சார்பாக மத்திய அரசின் பத்து ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மண்டல் தலைவர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் கண்ணன், விவசாய அணி மாவட்ட தலைவர் துரை பாஸ்கர், எஸ்டி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களை துவரிமான் பகுதி கிளைத் தலைவர் ஜெயமணி வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் பாஜக மதுரை மாவட்ட தலைவர் தாமரை சேவகன் மகா சுசீந்திரன் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடியின் பத்தாண்டு கால ஆட்சியில் அவர் செய்த பல்வேறு சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் வினோத்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கிருஷ்ணன், சந்தோஷ் சுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் நவீன் அரசு, மாவட்ட மகளிரணி தலைவி ஓம்சக்தி தனலட்சுமி, பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர் பிரபு நடராஜன், மண்டல் பொருளாளர் ரமணி, எஸ்டி அணி மாவட்ட செயலாளர் கருப்பசாமி என்ற விஜி, காளவாசல் மண்டல் தலைவர் பிச்சைவேல், விவசாய அணி மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன், மண்டல் பொதுச் செயலாளர் இருளப்பன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மண்டல் பொதுச் செயலாளர் கண்ணன் நன்றி கூறினார்.
அனைத்து இல்லங்களுக்கும் தொண்ணூறு சதவீத மாநிலத்தில் சோலார் இணைப்பை கொடுக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் தேவையில்லை. நம்மளுடைய மின் கட்டண ரசீது இருக்குல்ல, அதை கொண்டு போய் உடனடியாக போஸ்ட் ஆபீஸ்ல நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க செல்போனுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர்ல திருப்பி அவங்க எழுதிக்கிடுவாங்க. உங்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நீங்க சொல்கின்ற இடத்துல சோலார் மின்சாரத்தை பொருத்தி கொடுத்துருவார்கள். முன்னூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். திராவிட மாடல் அரசாங்கத்திலே கட்டாகிற கரண்ட் இனிமேல் கல்வி இருக்கின்ற குழந்தைகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மருத்துவமனைக்கும் கட்டாகாது என்பதற்கு உத்தரவாதமாக மோடி சோலார் திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அனைத்து இந்த கிராம பொதுமக்களும் இந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லி அருகில் இருக்கின்ற போஸ்ட் ஆபீஸில் சென்று பதிவு. மதுரை வரலாற்று சுவர்கள் இருக்கின்ற அடையாளம் மிக்க பெருமைக்குரிய ஒரு ஆன்மீக பூமி நம்மளுடைய துவரிமான்.
ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நம்மளுடைய மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் மதுரையிலே ஒன்று இருக்குது என்றால் அது நம்மளுடைய பழமை வாய்ந்த இந்த துவரிமான் கிராமத்தை நாம் போற்றி வணங்கக்கூடிய, துவரிமான் மண்ணிலே மண்டியிடக்கூடிய ஒரு புனித பூமி இந்த துவரிமான். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ரங்கபெருமாள் திருக்கோவில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த பெருமாளுடைய ஸ்தலம் இருக்கக்கூடிய ஒரு புனித பூமி இந்த துவரிமான் கிராமம். சைவ தலங்கள்ல இன்றைக்கு முனியாண்டிக்கு சைவ தலம் இருக்கின்றது என்றால் அது துவரிமானும் ஒன்று என்பதை பெருமைக்குரிய சொல்லக்கூடிய ஒரு சைவ முனியாண்டி இருக்கக்கூடிய திருக்கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பூமி துவரிமான் கிராமம். ஆகம முறைப்படி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிராமம் மனித இனங்கள் உள்ளவரை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் நிறைந்த கிராமம் என்பதை இங்கே மகிழ்ச்சியுடன் நம்ம தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இன்றைய இருக்கின்ற இந்த நவீனம் கலாச்சார சீரழிவு இந்த ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் தேசத்தையும் கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகளாக கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டி, சாமியை கும்பிடுவன் முட்டாள் அயோக்கியன் என்று சொல்றக்கூடிய திருடர்கள் இன்றைக்கு தமிழகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே சுதந்திரம் கிடைத்த அறுபத்தி ஏழு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் சுதந்திரமே கிடைக்காத ஒரு அவல நிலை இன்னைக்கு தமிழகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. பாருங்க, இந்த துவரிமான்ல ஒரு அரசியல் இன்னைக்கு நடந்திருக்கியா? இந்த துவரிமான்ல ஒரு அரசியல் கேனப்பயமாய் தெரிஞ்சு இருக்க பாரதிய ஜனதா கட்சிக்காரனை பார்த்தா கட்டின மைக் செட்டு ஸ்பீக்கர்லாம் கலட்டி உள்ள சுருட்டி வச்சிருந்திருக்காங்க. மைக் செட்டுக்காரன் மிரட்டி இருக்காங்க. எங்க மிரட்டுவ நீ? துவரிமானுக்குள்ள தான் இப்ப மிரட்டுவ. நாங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சோம்னா அப்புறம் கலெக்டர் ஆபீஸ்ல தினசரி ஆய்வுக்கு வந்து நிக்கணும், தினசரி ஆய்வுக்கு வந்து நிக்கணும். என்னென்ன ஊழல் நடக்கின்றது? ஜல்ஜீவன் சக்தியுடைய குடிநீர் திட்டத்தில் என்ன ஊழல் நடக்கின்றது? நூறு நாள் வேலை திட்டத்தில் என்ன ஊழல் நடக்கின்றது? சாக்கடை வாய்க்காலில் என்ன ஊழல் நடக்கின்றது? சிமெண்ட் சாலையில என்ன ஊழல் நடக்கின்றது? ரேஷன் கடையில என்ன ஊழல் நடக்கின்றது? ஒரு மணி நேரத்தை எடுத்துருவேன். ஒரு மணி நேரத்தை எடுத்து நீ அப்புறம் நீ வீட்டுல இருக்க முடியாது, இங்க சேர் போட்டு உட்கார முடியாது, பஞ்சாயத்து போட்டு வாசல்ல இருக்க முடியாது, கலெக்டர் ஆபீஸ்ல கை கட்டி நிக்கணும். யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்க பாரதிய ஜனதா கட்சிக்காரன ஐநூறு ஆயிரத்தை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கி சோற்ற நினைச்சா? இந்த தேச விடுதலைக்காக லட்சாதி லட்சம் தேசபக்தர்கள் தன்னை அர்ப்பணித்து பெற்ற சுதந்திரம் தன்னை வளர்த்துக் கொண்டு கர்நாடகாவின் சிங்கம் என்று புகழ் பெற்றார். ரியல் நீ இதுவரைக்கும் ஓட்டு போட்டு செய்த ரியல் ரியலுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாரை வந்து மிரட்டா?
டூப்புக்கு தலையில இருக்க முடியில இருந்து நடையில இருந்து எல்லாம் டூப்புடா. பொய்யிட்டே ஓட்டு போட்டு வாழ்ந்துட்டு நீ இப்ப வந்து யாரை மிரட்டி பாக்குற? ரியலுக்கு ரீலுக்கு வித்தியாசம் இருக்கு. சினிமாவோட ஒரு கதை இருக்கு, எல்லாருக்கும் தெரியுமில்ல. சினிமாவில ஹீரோ வருவார், அவருக்கு பேர் ஹீரோ. பாவம் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரிஜினலா இருப்பாரு. அவர் ஓடி போய் அந்த ஆட்டோ கண்ணாடி டம்முன்னு குத்துவாரு, உடைச்சிருவாரு. அவருக்கு பேரு டூப்பு. ஏன்னா ஒரிஜினலா கண்ணாடி உடைக்கிறவருக்கு பேரு டூப்புடா, அந்த டைரக்ட் பேர் வச்சிருக்கிறது. சும்மா டூப்பா நடிக்கிறவருக்கு பேரு ஹீரோ. இதுதான்டா இன்றைக்கு தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. இதான நடந்து கொண்டிருக்க. என்னட்டா தாய்மார்களே, என்னோட பெரியவர்களே, மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் வந்திருக்கார், தமிழகத்தை வெற்றி கழகமாக ஆக்கப் போகின்றேன். ஒரு ஏக்கர் நெல்லுக்கு, ஒரு ஏக்கர் விவசாயத்துக்கு எவ்வளவு நாத்து போடுறதுக்கு நெல்லுன்னு தெரியுமா? சரி, நெல்லு என்ன கலர்ல இருக்குன்னு தெரியுமா? அந்த நெல்லை எப்படி நடணும்னு தெரியுமா? நீ எப்படி தமிழ்நாட்டுல வந்து வெற்றியா கழகத்தாக்க போற? நான் கேட்கிறேன். நம்ம கோமாளி உதயநிதி ஸ்டாலினுக்கே தெரியாது நெல்லை எப்படி நடணும், அந்த நெல்லை எப்படி அறுவடை பண்ணணும், அந்த நெல்லை அறுத்ததுக்கு அப்புறம் எப்படி அரைக்கணும், அந்த அரைச்ச நெல்லை எப்படி சமைக்கணும்னு கூட தெரியாது. அடுப்புக்கு மேல சட்டியை வைக்கிறதா, சட்டிக்கு மேல அடுப்பு வைக்கிறதெல்லாம் கூட தெரியாது. அவங்களுக்கு நீ ஓட்டு போட்டு போட்டு இங்க வந்து வேட்டி சட்டையை கட்டிட்டு எங்களை மிரட்டுறியா? நாங்க என்ன அதுக்கு அப்புறம் நீ ஓட்டு போட்டு ஜெயிச்ச இந்த முதலமைச்சர் முதலமைச்சர் மயங்கி இந்த நடிகர் நடிகர்களுடைய மயங்கி பொது வழிக்கு கூட்டிட்டு வா. ஒரு அடிப்படை குடும்பத்திற்கு சாதாரண அடித்தட்டு தான் பாருங்க. நம்மளுடைய கிளை தலைவர் ஒரு வேதனைக்குரிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்திருக்காரு, அழகர் சாமி. அவங்க பழங்குடி இன மக்கள் யா. இங்க நம்மளுடைய பிரசிடன்ட் கூட அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு புரட்சி தலைவர் தான். ஒரு பழங்குடி மக்கள் இன்னைக்கு ஒரு மக்கள் பிரதிநிதியை பெறாங்கன்னா அது உண்மையிலேயே இந்த ஜனநாயக நாட்டுல ரொம்ப கடுமையான போராட்டத்துல தான் பெற முடியும். ஏன்னா இந்த திராவிட கட்சிக்காரன் என்ன பண்ணிட்டான், ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிருக்கான். ஆனா பழங்குடி மக்கள் ஓட்டு காசு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட காலத்திலையும் ஒருத்தர் பிரசிடண்டா ஜெயிச்சிருக்காரு. ஆனா இங்க பாருங்க, அந்த பழங்குடி இன மக்கள்லாம் ஒருத்தருக்கு மட்டும் ஜாதி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்க நம்ம ஆயிரத்தி சொல்ற பேத்துக்கு சாதி சான்றிதழ் கொடுக்கல. சொடக்கு போட்டு சொல்றேன், நீ நம்பு பிஜேபி ஒரு மாத்திரை வாங்கி தரான் இந்த சாதி சான்றிதழ். ஒரு மாத்திரை வாங்கி தரேன். நீ இது வரைக்கும் ஓட்டு போட்ட திமுகவும் அண்ணா திமுகவும் கம்யூனிஸ்ட் வாங்கி தர முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை நம்பு, ஒரு மாத்திரை பழங்குடியின மக்களுக்கு ஹைகோர்ட்ல உத்தரவை வாங்கி கலெக்டர் வீடு தேடி வந்து கொடுக்க வைக்கிறோம். ஒரே மாத்திரை தொடக்கு போட்டு சொல்றேன். இது வரைக்கும் சுதந்திர வரலாற்றை கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் பொழுது உயிர் நீத்த பக்தர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு நிதி கொடுக்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி நடந்து முடிந்த சித்ரா திருவிழாவில் உயிரிழந்த குடும்பங்களுக்கெல்லாம் போராடி நிதி உதவி பெற்றுக் கொடுத்தது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. ஓட்டு போட்ட திமுக அண்ணா திமுக சுருட்டல் வெங்கடேஷ் எம்பி வாங்கி கொடுக்கலாம். அண்ணாமலை ஐபிஎஸ் யாரு? கர்நாடகாவில் சிங்கம் என்று பெயர் பெற்றார். அவரை இன்னைக்கு தேசியத்திலே ஆளுகின்ற கிருஷ்ணனுடைய அவதாரமாக பஞ்ச பாண்டவர்களாக இன்னைக்கு நம்மளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மோடி அவர்கள் கிருஷ்ணனாக இருந்தாலும் அவருடைய சகோதரர்களாக இன்னைக்கு அமித்ஷா, நட்டா, நம்மளுடைய சந்தோஷி போன்ற தலைவர்கள் நம்மளுக்கு பஞ்ச பாண்டவர்களாக இருந்தது. இந்தியாவிலே இருக்கின்ற முப்பது மாநிலங்களிலே இன்னைக்கு ஏறத்தாழ இருபது மாநிலங்களுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு பெற்ற ஆட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏழாவது முறையாக குஜராத்திலே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்ற ஆட்சியில் இருந்தாலும் இதுவரை அங்கு இருக்கின்ற ஒரு அமைச்சர்கள் மேலேயோ இல்லது அங்க இருக்கின்ற முதல்வர்கள் மேலேயோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியவில்லை. பத்து ஆண்டு இந்த பாரதத்துடைய தலைவனாக வலம் வந்த இன்னைக்கு உலக தலைவன், உலகத்திலேயே இருக்கக்கூடிய தலைவர் யாருன்னு கேட்டா அது மோடி ஐயா தான். இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து உச்சபட்ச பொறுப்பில் இருந்தவர் மோடி ஐயா. அப்படிப்பட்ட தலைவருடைய கூட பிறந்த சகோதரர்கள் ஆறு பேர். அந்த ஆறு பேர்ல ஒருவர் இன்னைக்கும் ஆட்டோ ஓட்டி பிழைத்துக் கொண்டிருக்கின்றார். குஜராத் மாநிலத்திலே நர்மதா மாவட்டத்தில கூட பிறந்த சகோதரர் ஆட்டோ ஓட்டி பிழைத்துக் கொண்டிருக்கின்றார். இங்க என்னடான்னு பார்த்தா திராவிட மாடல்ல ஒரு நாள் ஒன்றிய கவுன்சிலராக, மறுநாள் நாலு ஸ்கார்பியோ, அதுக்கு பின்னால நாலு உருட்டுக்கட்டையோட நாற்பது ரவுடி. எவன் பத்திரிகை ஆபீஸ தீ வச்சு கொளுத்துறானோ அவனுக்கு மேயர், எவன் பொம்பளை பிள்ளைய சேலையை பிடிச்சிருக்கிறானோ அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு. இதாண்டா திராவிட மாடலு, இதானே திராவிட மாடல் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த மாண்புமிகு மோடி ஐயாவுடைய தாய் தன்னுடைய கண் கண்ணாடியுடைய ஒரு பகுதி உடைந்த பொழுது கூட அது புது கண்ணாடி மாத்தாமல் நரம்புலை கட்டி அந்த கண்ணாடியை மாற்றி உடல் உவாவை ஏற்பட்ட போது கூட அரசு மருத்துவமனைக்கு ஆட்டோவில் ஏறி சென்று மருத்துவம் பார்த்த வரலாறு இன்றைய சமூகத்தில் இருக்கு. இன்றைய சமூகத்தில் பெத்த தாயே ஏ நம்ம ஊருக்காரங்க என்ன பண்ணிருப்பான்? ஏரியா பூரா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வெடி, நரிக்குறத்தி ஆட்டம், கொட்டு, கும்மாளம், சரக்கு, அப்படியே ஆத்து ஓரத்துல பூரா சரக்கு. இதான் திராவிட மாடல். அவர் போனாரு, ஆத்தா இறந்துச்சு, நைட்டே போனாரு, ஆத்தாவுக்கு சாமியை கும்பிட்டாரு, பூஜையை தோல்ல தூக்கி வச்சாரு, மயானத்துக்கு போனாரு, அவரே விறகு எடுக்கிறாரு, அவரே மேல தீ மூட்டினாரு, தாயை கும்பிட்டாரு, தீயை மூட்டினாரு, குளிச்சாரு, திருப்பி வண்டியில ஏறினாரு, போய் டெல்லியில போய் ரயில்வே பயனாளிகளுக்கு ரயில் பயணத்தை தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார். தாய் தீ அடங்கவில்லை, அவர் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்.